முன்னூறு வரைக்கும் நாலு மதுல உண்ட பின்பற்றி வாழ்றது அல்லாத ஒரு இஸ்லாம் வாழ்ந்தது கிடையாது முடிமண்டா கொண்டாங்க சருத்திரம் ஆயிரத்தி முன்னூறு வரைக்கும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துறா கீதா இந்த அகீதா நிலை பெற்ற வரலாறே ஒளிய யாரெல்லாம் அல்லாஹ் அரசுல இருக்கிறாங்க இருக்கிறான் என்று நினைச்சாங்களோ யாரெல்லாம் அல்லாவுக்கு உருவம் சாடினாங்களோ இவங்க வழி கேடர்கள் என்று நிரூபிக்கப்பட்டு வந்துச்சு அது அல்லாத வேற எந்த செய்தியும் வரலாறு இல்ல கொண்டு வாங்க இலமண்டா என்றைக்கு யூதர்களுக்கு உயர்வு கிடைச்சிச்சோ என்றைக்கு யூதர்கள் மார்க்கத்துள்ளுக்கு நுழைஞ்சாங்களோ ஹதீசுக்கு விளக்கம் சொல்ல யூதர்களுடைய அடி வருடிகள் முஸ்லிம்களுக்கு உள்ளால நுழைஞ்சாங்களோ அதுக்கு பின்னாலதான் இவ்வளவு அட்டகாசம் நடக்குது யதார்த்தங்களை பேசுவோம் உண்மையை பேசுவோம் பொய் பேசுறதை விட்டு போடுவோம் சண்டியன்மாருக்கு சொல்லுங்க இந்த வாட்ஸ்அப் சண்டியன்மாருக்கு சொல்லுங்க ஆதாரங்களோட தெளிவான பேச்சோட செட்ட தெளிவா கொரான சுண்ணாவ முன்வைக்க சொல்லி போய் பேச வேணாண்டு ஒன்ற மறைச்சிட்டு இன்னொன்ற கொடுக்க வேணாண்டு இருட்டடி அடிக்க சொல்லுங்க அவங்கட பேச்சு வன்மையால அவங்கட ரசனையால ஒரு கூட்டம் சும்மா வீடியோ போடுற முன்னுக்கு இப்படி ஒரு புத்தகத்துல உட்கார்ற சும்மா பயம் பண்ணு யாரும் இல்ல அதுக்கப்புறம் அந்த வீடியோ அவரே அடிட் பண்ணி செஞ்சு அங்க இங்கேயே எத்தி விட்டுரு சமுதாய சீரவிய அப்படி நிறைய ஆலைய மாத்த வேணாம்னு சொல்லுமோ நான் இதுக்கு முன்னையே திடல் தொழுகையை பத்தி பேசினேன் தெளிவா பேசினேன் ஆஹ் திடல்ல தொழுகிற சுசலு செல்ல மஸ்ஜிதுடைய முத்தத்துல

சும் கிடைக்கலையோ அவங்களுக்கு அப்படிதான் கிடைக்கல பொறவு கிடைச்சிச்சு எங்களுக்கு அஹமது இல்ல ஆயிரத்தி ஆயிரம் வருஷங்களுக்கு மேலால இந்த உம்மத் வாழையடி வாலையா எந்த அசலியத்தை எந்த உறுதியானத எத உலமாக்கள் பின்பற்றினாங்களோ எத உலமாக்கள் மீள் பரிசீலனை செஞ்சாங்களோ ஒரு முறை ரெண்டு முறை இல்ல நான் ஷாபி மதுபதிக்கு முன்னால பேசி இருக்கிறேன் இவன் ஷாபியா ரஹிமல்லா அவர்களுக்கு வேணால இமாம் முசனி அதுக்கு வேணால இமாம் முல் ஹரமைன் ரஹிமல்லா இமாம் இமாம் அல் அபுல் மஹாலி அல் ஜுவைனி அதுக்கு வேணால அல்லமா அல்லமா ராபி அல்லமா நவமி அதுக்கு பின்னால

மேல மக்கள் பின்பற்றிய மதம் சும மதம் இல்ல இமாம் சொல்றார் நான் ஒரு சொல்றா என்று நீங்க சொல்லுவீங்களா சொல்லுங்களா யார் தயார் நான் ஒரு ஷாஃபி என்று சொல்லுவான் என்ன நடச்சும் சும் நான் ஒரு ஷாஃபி என்று குரான் எப்படி பரிசுத்தமானதோ ஹதீஸ் எப்படி பரிசுத்தமானதோ குரானுடைய விளக்கம் யூதண்ட கொலப்படி காலத்துல யூதண்ட இருக்க காலத்துல புதுசா உருவான விளக்கமா இருக்க கூடாது யாரெல்லாம் இன்றைக்கு மத போவானு சொல்றாங்களோ அவங்க குரான் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லலையா துப்புரவா குரான பின்பற்றினாங்களா துப்புரவா ஹதீச பின்பற்றினாங்களா குரான்ல ஹதீஸ்ல நேரடியாக பின்பற்ற முடியுமான ஆயத்துக்களும் ஹதீசுடைய வாசகங்களும் ஆக குறவும் இத பத்தி இதே பள்ளியில தெளிவா பேசி பத்தி பேசினேன்

இன்னொரு இருந்து வெளியேறதுக்கு இடம்பாடும் இது சரியான நசு சாதாரணமா எல்லா பொதுமக்களுக்கும் நேரடியாக எடுத்து பின்பற்றதாம் ஹதீஸ்ல பத்து வீதமும் இல்ல எத்தனை வீதம் பத்து வீதமும் இல்ல மத்தெல்லாம் தீர்ப்பு சொல்லி தான் பின்பற்றணும் ஒன்பத்துல ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக தெளிவாக முடிவான முடிவாக பின்பற்றி வந்தத இந்த சரி என்ற ஒரு விளக்கம் இது என்ற பின்னணியில இருந்து வருது நான் கேட்கிறேன் அப்படி இந்த பின்னணியில பேசுற பேச இல்ல இந்த தாக்கி பேசின ஒரு மனுஷன் காட்டுங்கோ உங்களோட கருத்தை நாங்க வரவேற்போம் ஒரே ஒரு முஸ்லிம் ரெண்டு பேர் இல்ல எத்தனை பேர் ஒரே ஒரு முஸ்லீம் காட்டும் ஒரே ஒரு முஸ்லிம் யூதர்களுடைய கொலப்படி மிகச்சதுக்கு பின்னால வந்த பித்னா கல்விகள் மசிதுரே தெடலுக்கு போனாங்க சுசல்ல அலி சொல்லம் எங்க போனாங்க எங்க போனாங்க மஸ்ஜிதுடைய திடலுக்கு அதுக்கு பேர் என்ன அதுக்கு பேரே முசல்லா தொழுமிடம் நாளைக்கு நாளைக்கு இங்க புக் பண்ணி நாளைக்கு அங்க புக் பண்ணி அது மஸ்ஜிதுடைய திடல் சரி ஏன் திடலுக்கு போனாங்க ஏனென்றா மஸ்ஜித் இடம் இல்லாததால மதியனால பெருநாள் நாள்ல அநேகமானவங்க நபி சொல்லா அலி சொல்லம் அவங்களோட வந்துருவாங்க வளமேலே அஞ்சு நேர தொழுக நடக்கிறது மஸ்ஜித் பனு சாலிம் மஸ்ஜித் துல் கிபிலத்தை மஸ்ஜித் குபா மஸ்ஜித் நபவி இன்னும் மஸ்ஜிதுகளும் இருந்துச்சு எங்க இது மதியனால பெருநாள் நாள்ல ரசு செல்லம் வா அலே அவங்கட சந்திப்புக்கு அவங்கட ஹொப்புமாவுக்கு முழு பேரும் இங்க வந்துடுவாங்க முழு ஊர்வாசிகளையும் எங்கெல்லாம் நபி செல்லம் வாலே செல்லம் ஒன்று சேர்த்தாங்களோ அங்கெல்லாம் முசல்லால தான் சொல்லுதாங்க இதனாலதான் ஜனாத தொழுக முசல்லாக்கு வந்துச்சு இதனால தான் அக்கிரஹத் கிரஹண தொழுக முசல்லாக்கு வந்துச்சு இதனால தான் என்னது இஸ்திஸ்கா மலை தேடி தொடுற தொழுற முசல்லாக்க வந்துச்சு மசிதுல இருந்து வெளியில ஏ முழு ஊரும் ஒன்று சேராங்க இடம் போதா வந்தாங்க அப்படி இல்ல இது வந்து அல்லாட கட்டல நபியுடைய கட்டல சல்லா அலி செல்லம் அப்படி இல்ல யாராவது சொல்றாங்கன்னா நாங்க கேக்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம் நான் இது கேள்வி வச்சுக்கேன் இதுக்கு முன்னால இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல நாங்க பல நாள பேசி வருது இன்னைக்கு நேற்று பேசினது இன்னும் அதுகளுக்கு பதில் இல்ல சும்மா வளர்ற பசான பாணியில எங்களே மோடேன்னு சொல்லிட்டு போற எப்படி எப்படி சொல்ற நான் கேட்டேன் எப்படி சொல்ற என்ன சொல்ற என்னது ஜோக்கான ஒரு பத்துவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறான் இவ்வளவுதான் முன்னுக்கு உட்காருங்களே பேசுவோமே அது இல்ல நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லட்டும் முதலாவது என்னதுக்கு ஏன் மார்க்கத்துடைய ஒரு கட்டளை என்ற மக்கா ஏன் ஏவல்ல மக்காவுல எங்க நினைச்சு மஸ்ஜித்ல எங்க தொழுவ நினைச்சு மக்காவுல மஸ்ஜித்ல திடலில் தொழுவதுதான்

مسجد الحرام الله حدود الحرم كلها لولا حرام القرآن قرآن لسلطان بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من بيت عاتقا إلى مسجد الأقصى أبدي أبدي

اللہ قرآن لینے سول رہا ہے سُبْحَانَ اللَّذِي اَسْرَابِ عَبْدِهِ لَيْلَمْ مِنَ الْمَسْجِدِ الْحَرَامِ اِلَى الْمَسْجِدِ اللَّهِ قُسَ اللَّذِي بَارَكْنَا حَوْلَهُ مسجد الحرام لارنی مسجد الاخصہ ونوکی پریانم سنجام மசிது ஹராம் இங்கு சொல்லப்பட்டது ஹரத்துடைய எல்லைக்குள்ள உள்ள பகுதி ஒரு இன்னொரு பக்கத்தால் மினா அனைத்தையும் சுற்றி சூழ கிட்டத்தட்ட ஒரு தொங்கல் இருந்து இன்னொரு தொங்கலுக்கு கிலோமீட்டர் தூரம் அளவு பெரிய பரப்புள்ள ஒரு பூமி தான்

நாங்க சொன்னோம் முசல்லா என்ற பேர் அந்த இடத்துக்கு வச்சு அது ஒரு ஹொர்மத்தான நாங்க தொழுறதுக்குரிய ஒரு இடம் என்று அது மதிக்கப்பட்டு சொன்னாங்க நாயும் வந்துட்டு போறோம் அங்க எங்க அந்த முசல்லா மஸ்ஜிதுன் நபவிய பத்தி ஹதீஸ்ல தெளிவா வருது கேனத்தில் கிலாபு நாய்கள் மஸ்ஜிது நபவியில உள்ளுக்கு வரும் வெளியே போகும் எங்க எங்க இல்ல எங்க மசித் நபவியில் நபியுடைய பள்ளியில அது உங்களுக்கு முன்வைக்கிறது கூடிய விஷயம் இல்லை தொழு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடம் மூமியும் எனக்கு மசிதாக்க ஒரு நிர்பந்திக்கப்பட்ட ஒருவருக்கு ஒரு சிலைக்கு முன்னால தொழுதாலும் ஒரு சிலை ஒன்று நிக்குது அந்த சிலையை முன்னோக்கினாதான் கிரிபிலா அந்த சிலையை முன்னோக்கினாதான் கிரிபிலா வேற இடம் இல்ல வேற எங்க போ ஆபத்தாகிட்டு இங்க மட்டும் தான் மட்டும்தான் எனக்கு பாதுகாப்பு இருக்குது இந்த இடத்துல தொழுதாகணும் இப்ப அந்த சிலைக்கு முன்னுக்கு சிலைய முன்னோக்கி கைவிழாவ முன்னோக்கிறதால சிலை முன்னோக்கப்பட்டாலும் கூட அந்த இடம் அவனுக்கு மசித் சும்மா ஒருத்தனுக்கு பேய்த்து சினா செய்யறவனு நடமாடுற இடத்துலயும் இல்லண்டா டான்ஸ் பண்றவனும் திடீரெ இடத்துலயும் தொலையலா தொழுவுறதுக்கா வேண்டி தேர்ந்தெடுத்து தொழுவுறதுக்கு அமை கேளா புகாரு ஷரீப்ல ஹதீஸ் பதிவாவது சொல்லலாம் இஸ்லம் ஒரு நாள் தீ தூர பிரயாணத்துல இருந்து வந்தாங்க நடு நிஷிக்கு பின்னால ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க விளங்குறீங்களா விளங்குறீங்களா நடுநிசி அண்டா ராவ் ஜாமத்துல ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க

பிலாண்டது அணுகு தூக்கம் ஆயிட்டு விடிஞ்சு சூரியன் படுற நேரத்துல தான் முழுப்பு வந்துச்சு அதற்கு இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியுந்தானே தொழுதாங்களா நபி சொல்லுவா சேர்ந்த இடத்துல தொழுதாங்களா இப்போ சுபோ கெலும்பினா தொழணுமே எலும்பினா தொழணும்

ஒரு தொழுக கலாவான இடத்துல பசு செல்ல என்ன செய்யல தொழல்ல ஒரு தூரம் போய் தூரம் போல ஒரு தூரம் கழிச்சு போய் இன்னொரு இடத்தை தேர்ந்தெடுத்தாம தொழுகைக்கு அதுக்கு பின்னால தொழுதுட்டு வெளியா அந்த இடத்துல தொழல்ல எங்க டோப் டோப்படிக்கிற வேலை பாக்குறானோ எங்க டான்ஸ் பண்றாங்களோ எங்க தேவையில்லாத வீண் விளையாட்டுக்கு பாவிக்கப்படுதோ அந்த இடத்தை மசித் ஏத்தம் இல்லையா தொழுவதுக்கு இப்படி இருந்தாலும் இப்படித்தான் இருந்தாலும் மஸ்ஜித் இடம் காணாது என்று ஊர் முடிவு செஞ்சுட்டான் எப்படி மஸ்ஜித் இடம் காணாது என்று ஊர் மக்கள் முடிவெடுத்துட்டாங்கடா சுன்னா ஒரு மைதானில சொல்லுவதா சுன்னா ஒரு முசல்லாவ தேர்ந்தெடுக்கிறது அந்த ஊருக்கு ஒரு முசல்லா இதனால தான் ஹனஃபியாக்கள் முசல்லா வச்சிருக்கிறான் எல்லாம் நீ இந்தியா பாகிஸ்தானுக்கு போனா நான் இந்த ரமதான்ல ரமதானுக்கு பின்னால் எல்லாம் அங்கதான் இருந்தேன் அவ அநேகமான மஸ்ஜிதுகள்ல பெரிய ஒரு இடத்தை கவர் பண்ணி இப்ப நிறைய தாப்ப அதுக்கு பெரிய தாப்ப கட்டி முசல்லாண்டு ஒரு ஒரு மினார மாதிரி ஒன்று அடிச்சு அதுல அடிச்சு வைப்பாங்க முசல்லாண்டு அப்படி இருக்கிற நிலைமையில மஸ்ஜித விட்டு வெளியில பெருநாள் தொழுக தொழு சுந்த இவ்வளவு விளக்கசாலிகள் தான் ஷாபியாக்கள் மறந்துடுவான் சும்மா ஆறரை பொட்ட விளக்கம் உள்ள ஆட்கள் இல்ல என்ன இல்ல என்ன இல்லை மன்னிச்சுக்கோங்க இல்லாட்டி இது மாதிரி பேசாட்டி பாட்டு விடுறேமே இல்ல எங்க சமுதாயத்துக்கு சும்மா நோமலா இப்படி செல்லிட்டு போனா ஒன்று வேலை செய்யற நரம்பு எல்லாம் வந்து அந்த டேப்லெட் குடிச்சு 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 செத்து அதுவர்களுக்கு பட்டுறண்டா கொஞ்சம் அப்படி காரணமா பட்டா பாடும் டோஸ் ஸ்பெக்ஸ் பாவிக்கிறேன் ஒவ்வொரு வருஷம் பாயிண்ட் டூ ஃபைவ் கூட்டுறதானே ஏ நரம்பு செத்து

எது சுண்ணாவோ அந்த சுண்ணாவ உறிச்சடித்து தந்தவா தான் எங்களோட உலமாக்கல் அதனால நன்றியோட நடக்கணும் உலமாக்கலுக்கு நன்றியோட இப்படியான தேவையில்லாத பேச்சுகளை உருவாக்கினவங்க அவ்வளவு பேரும் இந்த ஆயிரத்தி முன்னூறுக்கு பின்னால் உள்ள லிஸ்ட் தான் எடுத்து பாருங்க எங்கட பொறப்புல இருந்து சரித்திரம் தேடுங்க சரித்திரம் எங்க இருந்து இவங்க வந்தாங்கன்னு தேடுங்க இவங்களுக்கு ஒரு இருநூறு வருஷம் வரலாறு கொண்டு வர சொல்லுங்க சமூக யூதர்களுடைய இரண்டாவது உயர்வு காலம் போய்கொண்டிருக்கு இப்ப அடுத்தது என்ன வரும் முஸ்லிம்கள உயர்வு காலம் வரும் யூதர்களுடைய வீழ்ச்சி காலம் வரும் அது எப்படி வரும் இதை மல்ல தொடர்ந்து நாலாவது ஆயத்துல சுரபணீஸ் ராயிலுடைய ஆஹ் நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது தான் சொல்றேன் நாலு ஆயத்துல இதுல ஏழாவது ஆயத்துல சொல்றேன் பைதாஜா அ அதுல்லாசீரா எப்ப ரெண்டாவது கொலப்படி காலம் முடிவுக்கு வருமோ லிய சுஜூ உங்களோட முகங்கள் எல்லாம் கெட்டதுண்டு விளங்க ஆரம்பிக்கும் நம்ம அதுல வந்தா இதெல்லாம் விளங்கும்

مدلاؤ دنال حضرت عمر خطاب رضی اللہ عنہ مسجد الاقصال نولنجد بولا کماں دا قلوح اول مرہ اور آج چی ادیحار اور بلت توڑا اور مارک توڑا اور مرمل چی اوڑا عمر خطاب رضی اللہ عنہ مسجد الاقصال نولنجد مادری علیہ دخلو المسجد اندہ مسجد الاقصال امام مہدی علیہ السلام توڑا مسلم گلد علیوہ

على سند من الدين فبحثوا عن من دينكم இந்த சனதுகள் என்றது இது دينல உள்ளது அவங்கட دينை நீங்க யார்கிட்ட இறங்கறீங்க ಅಂತ அவர் ஆராய்ச்சி செய்யணும் புகாரி உடைய ராவிமார் ஆராய்ச்சி செய்யணும் இது ஆராய்ச்சி ஹதரத் புகாரி உடைய ராவிமார் ஆராய்ச்சி செய்யணும் உங்களுக்கு பொட்ட விளக்கம் சென்னவண்ட சரத்திரம் தேடப்படாது

ஒரு தஜால் பொட்ட விளக்கம் சொன்னால் ஆய்வு செய்யக்கூடாது பின்பற்றும் நல்லா இல்ல அவ்வளோ பொட்டை நாங்கள் இல்ல பொட்டை கண் பொட்டையானதுக்கு நாங்க ஆய்வு இல்லாம பின்பற்ற மாட்டோம் நீங்க சொல்றீங்க நீங்க ஆய்வு நீங்க பச்சை போய் சொல்றீங்க நாங்க ஆய்வு செய்யறோம் கண்மூடித்தனமா பின்பற்ற மாட்டோம் ஆயிரம் வருஷமா பின்பற்ற போட்டுட்டு திடீரென்று பின்னால போக மாட்டோம் திடீர் கத்தினான் பின்னால போக மாட்டோம் யாருக்கு நேர்வழி தளவீதியில் இல்லையோ அவங்க போவாங்க பின்னு கால அதனால பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்வோம் பெருநாளுடைய நாளை சந்தோஷமா கொண்டாடுவோம் என்ன செய்வோம் பெருநாளுடைய ராவு அது அல்லாவோட நெருங்கிறதுக்குரிய ராவு பெருநாளுடைய நாள் சந்தோஷப்படுறதுக்குரிய நாள்